நீ வேலை இருக்குது, விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிற நீ.
ஏன் என்ன வேலை இருக்குது? காலையில சும்மா தான் இருக்கிறீங்க.
ஏன் நீ ஒரு நாள் இனி போயிட்டா அப்ப என்ன?
ஏங்க அண்ணா நம்ம தானேங்க போவோம், மாசம் மாசம் நம்ம தானே போவோம். அது என்ன இப்ப மட்டும் நான் போறது?
ஒரு நாள் போத்த ஏன்னா உனக்கு பொட்டா பொழுதுக்கு எல்லா நாளும் உன்னை கூட்டிட்டு போயிட்டே இருக்கணுமா?
உங்களை மத்த நாள்லாம் நான் கூப்பிடல, இப்ப வாங்க போயிட்டு வந்துடலாம். வெயில் வேற அடிக்குது.
வெயில் அடிச்சா என்ன? வெயில்ல கருவுனா ஒன்றும் ஆகாது.
ஏங்க இப்படி பண்றீங்க? வேலை இருந்தா கூட பரவாயில்ல, வாங்க போயிட்டு வரலாம்.
நீயே போயிட்டா போ.
5 நிமிஷம் தான் போகணுன்னே வந்துடலாம் வாங்க.
எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னேன்.
ஏன் என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படி பண்றீங்க?
ஒரு நாளைக்காவது நீ போ ஐஸ். உனக்கு பொட்டா பொழுது நீ போறதுல போறதாண்ட வந்துட்டே இருக்கணுமா?
ரேஷன் கடைக்கு தானே கூப்பிடுறேன்.
அட போயிட்டா எனக்கு ஆமா வேலை இருக்கு, சிஸ்டம்ல வேலை இருக்கு.
உங்களுக்கு வேலை இருக்கா? என்ன வேலை இருக்கு? சிஸ்டம்ல என்ன வேலை?
எடிட்.
காலையில இருந்து ஒண்ணும் பண்ணல, இப்ப திடீர்னு இப்ப நான் ரேஷன் கடைக்கு கூடும்போது வேலை வந்துருச்சா?
நீ சும்மா நீங்க காத்தால நேரத்தால சொல்லியிருந்தேன்னா பாப்பா கொண்டு விடும்போது நான் வாங்கிட்டு இருக்கீங்களா?
அப்ப யாரும் உங்க அப்பாவை கடை திறந்து வச்சிருப்பாரு?
சும்மா தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காரு. போறேன்னா போயிட்டா, இல்லைன்னா கம்முன்னு போய் வீட்டுல உட்காரு போ.
வரீங்களா? நம்ம கடைசியா கேக்குறேன்.
நான்லாம் வர முடியாது.
அப்புறம் எதுக்குமே நான் கூப்பிட மாட்டேன்.
நீ ஒன்றும் கூப்பிட வேணாம் போ.
எதுக்காக அப்புறம் பின்னாடி வண்டி எடுத்துட்டு வாங்க பேச.
நான் எதுக்கு வண்டி எடுத்துட்டு வரேன்?
பாத்தி
ஆ ஏம்மா?
போயிட்டாளா?
ஏ போயிட்டா போயிட்டா.
நல்லா நான் இருந்தா சிரிச்சிருப்பேன். அதுக்கு தான் அந்த புறம் போய் நான் இருந்துட்டேன்.
இன்னைக்கு வந்து ஐஸை வந்து பயங்கரமாக கோவப்படுத்தி ப்ராங்க் பண்ணியிருக்கிறோம்.
ஆமா,
ஒரு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறோம் அவளுக்கு. அதுக்கு தான் போக மாட்டேன்னா அது வரைக்கும் வேறு வேறு போகிற அவருக்கு ஆளை திரும்பி பார்த்துட்டே போகிறான்.
வந்தா பயங்கரமா சண்டை போட போறேன்.
ரெண்டு பேரும் என்ன நியாயம் பேசிட்டு இருக்கிறாங்க பார்த்தாலும் பாப்பா. பாருங்க என்ன கோவம் அப்படின்னு வேறு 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 போகிறேன்.
ஓ, பயங்கரமான கோவம். ஏன் தம்பி, அவன் போயிட்டு வரக்குள்ளே டிவி வந்து மாட்டி கொடுத்துருவாங்களா?
ஆ மாட்டி கொடுத்துட்டு வர ஃபோன் பண்ணிட்டு வரேன்டா அப்படி. அதுவும் இல்லாமல் ரேஷன் கடை வண்டி எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு வந்தேன். பயங்கர கூட்டமாக இருக்குது. எப்படி நேரம் ஆகுது? அதுக்குள்ளே வந்துடுவாங்க.
ஆமாம், நேரம் அதுக்குள்ளே வந்து மாட்டி கொடுத்துட்டா தேவையில்லை.
நான் ஃபோன் பண்ணுறேன், அதுக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க. ம் மாட்டிடலாம் மாட்டிடலாம்.
ஹலோ, மாட்டிடலாமா? டிவி மாட்டிடலாமா?
கரெக்டாக மாட்ட மாட்டோம் வந்துட்டானா தமாஷா இப்போ.
ஆமாம், தொடங்குறதா வந்துடுச்சு போகணும்.
ஹலோ. ஆ அண்ணா, இங்கே தான் நான் வெளியே நிற்கிறேன் பாருங்க. இல்லை இல்லைங்க, அந்த மண்டை தொட்டி பொறத்தாண்டிங்க. ஆ வாங்க. ஆ
ஏ, டிவி மாட்ட வந்துட்டாங்க.
அது கையில் இது பண்ணுறது ஷார்ப்பாக இருக்கும்.
ரொம்ப பண்ண முடியாது.
மயிலுதான்.
ஏய் தம்பி சூப்பரா இருக்குதுடி.
வாங்க முன்னாடி வாங்க, கேமரா போடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ சரி, அங்க பாரு.
இந்த பக்கம் அவட்ட காட்டு பாப்பா, அவளை முடி.
ஏ சூப்பரா இருக்குல்ல? ஏய் அங்க பாத்தியா, பெருசா அழகா தெரியுதுடி. அப்படியே தோப்பு பச்சை பசேன்னு அழகா இருக்குல்ல அந்த டிவியில் பாக்குறதுக்கு. அங்க பாத்தியா?
அழகாம
ஆ சூப்பரா இருக்குது தம்பி.
நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குல்ல.
ஆ சினிமா கட்டாயில் பாக்குற மாதிரியே இருக்கு. ஆஹா வாங்கியாச்சுடா, நாமளும் வெற்றிகரமா ஒரு டிவி வாங்கியாச்சு. எங்க அம்மா வந்தா சத்தம் போட போறா.
சாக்காக போறா.
அம்மா வந்தா சாக்கா போறா.
என்ன சாமி அது? என்னது இது?
ஏய் அவளுக்கு பிடிச்சிருக்கா. ஏய் அதுக்கு அது குருவி சொல்லிடு.
குருவியடி.
குருவி குருவி மானு மானு அதெல்லாம் மானு சாமி, மான் குட்டி. ஆ மானுக்குட்டி.
சரிம்மா வந்துருவா, நீங்கள் வெளியே போய் வந்தானா சொல்லுங்கள்.
ஆ ஆ நான் எட்டி பார்க்குறேன்.
நான் பாஸ் பண்ணி அப்படி லாக் பண்ணி வைக்கிறேன். வந்தானா சத்தமெல்லாம் சொல்லுங்கள்.
ஆ
நான் அதுக்குள்ளே இதெல்லாம் எடுத்து மறைச்சி வச்சிடறேன் டப்பாவெல்லாம்.
ஆ தம்பி ஐசு வாரா, ரோட்டுக்கிட்ட வந்துட்டு இருக்கிறேன்.
ஏம்மா வந்துட்டாளா? இருங்க இருங்க இருந்து வச்சுட்டு வேறு நிற்க மாட்டேங்குது. ரோட்டுக்கிட்ட வந்துட்டாளா?
ஆ
அப்படி வச்சிருங்க. சரி அப்போ நீங்கள் இந்த வீடியோ எடுங்க, கொண்டாங்க, நான் பாப்பாவை நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ ஆ கொண்டா கொண்டா
பார்த்துங்க, நீங்கள் அந்த தவிட்டு பழ மரத்தை நின்று எடுங்க.
அப்பாட போ. ஆ
நான் வந்து அங்கேருந்து அப்படியே ஐஸை பேசி கூட்டிகிட்டு வரேன்.
அங்கேருந்து பேசினா காது கேட்க, கேமரா நீயே கொண்டு போ.
அம்மா நாங்கள் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிருவோம். நீங்கள் சீலக்கில் அப்படியே மறைச்சா அப்படியே வச்சுக்க, நான் மைக் வச்சிருக்கிறேன், அவ்வளோ தூரத்துக்கு கேட்கும்.
ஆ ஆ சரி.
நீங்கள் தான் அந்த தவிட்டு பழ மரம் இருக்குல்ல, அந்த நேரம் அழுங்காமல் தெரியாம எடுங்க.
ஆ சரி. ஆ
பக்கத்தில் இருந்தாலும் சீலைக்குள்ள மறைச்சி வச்சிருங்க, சொல்லாதீங்க.
ஆ ஆ சரி.
சரிங்க வந்துடுறேன். நாய்க்குட்டி வேணுமாடி? அம்மா வராங்க பாரு. அம்மா அம்மா எங்கே வராங்க? ம் அம்மா வராங்க. கை வலிக்கும் கொண்டா
கம்முன்னு இருங்க, கடுப்பாயிருவேன்.
ஐச. அட வேல்றேன் சரி, அதனால தான் சொன்னேன்.
போய் வேலையவே பாருங்க.
ஏய்சு ரேஷன் கடைக்கு போனியா?
ஆமாங்க
ஏன் அவனை கூட்டிட்டு போக வேண்டியதானே?
சார், வேலை இருந்ததுன்னாரு.
ஆடவே ஆமாம்மா, எங்கட வேலை இருக்குன்னு தான் சொன்னேன்.
ஆயில் மட்டும் போடல, அடுத்த மாதம் வாங்கிக்க.
ஆ சரி, அவன் போய் பாரு, வீடுல என்னமோ வாங்கி வச்சிருக்கிறான்,
என்ன வாங்கி வச்சிருக்கிறீங்க?
போய் பாருங்க.
இதுக்கு தான் வர மாட்டேன்னீங்களா? அப்பா வெயில்ல போயிட்டு வர்றதுக்குள்ள
மேகி பாக்கெட் ரெண்டு வாங்கி வச்சுருந்தேன்.
என்ன வீடியோவில் எடுக்கிறீங்க?
இங்கே வா வா, கண்ணை மூடு காட்டுறேன்.
என்னது? என்ன பிராங்கா?
பிராங்க் இல்லை,
என்னது
கண்ணை மூடு காட்டுறேன்.
மைக்ரோவேவ் ஓவன் இது வாங்கி?
ஆ microwave oven.
அப்பா மூச்சு வாங்குதுங்க நடந்து வந்து. என்னது?
வா காட்டுறேன்.
ஆ டடா, வாஷிங் மிஷின்.
வாஷிங் மிஷின் எங்க அப்பா வாங்கி கொடுத்தது.
சரி பார்த்துருவா. சரி சரி வா வா.
பிராங்க் தானே?
பிராங்க் இல்லை, வா வா, என் கையை பிடிச்சிட்டே வா. முன்னாடி நடா, முன்னாடி நடா.
என்னதுங்க?
அம்மா அம்மா அதை எடும்மா, அதை எடுங்க. கீழே கீழே எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
என்னதுங்க?
ஆ எடுத்துட்டாங்க. ம் சலக்குட்டி. ஆ இருங்க கொடு.
அப்பா கையே வலிக்குது, மூட்டை கொண்டு வந்து வேற.
இந்த
இருடி, பெருசாக இருக்குது. சரி என்னன்னு கெஸ் பண்ணிட்டு பார்க்கலாம்.
பெருசா
ஆ கெஸ் பண்ணிட்டு பார்க்கலாம்.
என்னன்னு சொல்லுவாங்களா?
கேக்கு கீக்கு செய்யணும் மைக்ரோவேவ் ஓவன் இது வாங்கிட்டு வந்து.
என்னடி மைக்ரோவேவ் ஓவன்லேயே இருக்க? நைட்டு பூரா மைக்ரோவேவ் ஓவன் ஷார்ட்ஸ் பார்த்தியா? என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
என்ன நிஜமாவா இல்ல பிராங்கா? என்னை வெயில் இவ்வளோ தூரம் அலைய விட்டுட்டு வந்துட்டு கையை வேற வலிக்குது.
அதுக்காகத்தான் உனக்கு பேசி கை
கை வலிக்கிறதுக்கான மிஷின் தான் அது.
ஐயோ, வாட்டர் மிஷின் இது வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
மாவாட்டுற மிஷின் தான் நம்ம வீட்டில் இருக்குதுல்ல. நம்ம வீட்டில் இல்லாத பொருள் யோசிச்சு பாரு.
நம்ம வீட்டுல இல்லாததா?
பிள்ளைங்கெல்லாம் கேட்டே கிடப்பாங்களே, அப்படி ஒரு பொருள் சொல்லு பார்க்கலாம்.
ஆ நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலும் சொல்லிடுங்க.
சைக்கிளும் வாங்கிரும்.
அப்பவுமே அப்படி கண்டுபிடிப்பா.
சைக்கிள் இல்லை, கண்டுபிடி பார்க்கலாம். யோசிச்சு பாரு.
ரொம்ப நாளாக கேட்டுருந்து பிள்ளை கேட்டுக்கல.
இப்படி டக்குன்னு கேட்டா எப்படி எனக்கு வரும்? சைக்கிள் தான் உள்ள கேட்டா வாங்கிட்டுமே.
சைக்கிள் வாங்கிட்டோம்.
சைக்கிள் வாங்கிட்டு வேற எல்லாத்து வீட்லேயும் இருக்கும், ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் இல்லை.
ஆ நம்ம வீட்டில் ஏசி எல்லாம் இல்லை.
ஏசியா?
ஏசி ஆல்ரெடி நம்ம வீடே ஏசி ஆட்டம் தான் இருக்குது.
ஏசிலாம் முதல்ல ஏற்கனவே வச்சுருந்தேன் நான் அதெல்லாம்.
என்னது கையை எடுத்து விட்டேன். அப்புறம் அங்க கேமரா பாரு, பிராங்க் சொல்லிடாதீங்க.
சரி அப்படியே திரும்பிக்க. கேமரா பார்க்காத, நீ என் கை சந்து வழியா பார்த்துருவ.
கொஞ்ச நேரம்
என்னது இந்த பக்கம் தான் இருக்கா?
ஆமாம் ஆமாம். சரி நீ எப்படி கெஸ் பண்ண மாட்ட, திரும்ப.
அதுக்காக
ஏ டிவி இதுக்குதான் வரலையா?
நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குங்க,
நல்லா இருக்குல்ல?
நல்லா பெருசா இருக்கு. நம்ம அன்னைக்கு பேசிட்டு இருந்தாலும் எப்ப ஆர்டர் போட்டீங்க? நான் வீட்லயே தான் இருக்கிறேன்.
ஏன் ஃபோனில் ஆர்டர் போட்டு உனக்கு காட்டிட்டு தான் போடுவாங்களா?
எப்ப வாங்குனீங்க?
உட்காந்து பாரு.
எப்ப அடிச்சீங்க உயரெல்லாம்?
இப்பதான்
அதுக்கு ரேஷன் கடைக்கு முடிக்கிட்டு போட இந்த வேலை பார்த்தது.
என்ன
டிவி விடுற பார்த்து இப்பதான் கூட்டிட்டு போறா, நீ கரெக்டா வந்துட்ட.
ஐயோ, எனக்கு நெஞ்சோலியே வந்த பாருங்க.
நல்லா இருக்குதான்னு சொல்றாளா பாருங்க. அதுக்குன்னு
அப்போ அவ சாப்பிட்டுட்டு
நல்லா இருக்கு.
சரி உட்காந்து பாரு.
இருக்கிறாடா, இன்னும் முன்னால வரல, இன்னும் சாப்பிட்டு
இதெல்லாம் எப்படிங்க அதுக்குள்ள அடிச்சீங்க?
அவ வந்து டக்கு டக்குன்னு
அவரு அந்த டிவி மாட்டுறவரே வந்தாரு.
ஆள் வந்தாங்களா?
ஆ அவர் வந்தார்.
எப்ப வாங்கி வச்சீங்க?
அது வாங்கி வச்சு 3 நாள் ஆச்சு. பெட்டுக்கடியே வச்சிருந்தேன்.
அடியில் வச்சிருந்தா நீ கவனிக்கல.
எங்கடா இந்த வீட்டுல இருந்தனா எனக்கு தெரியவே இல்ல.
இந்த இதில் பேச கேட்காது. அப்புறம்
ஏ சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்குல்ல? நம்ம வீடியோ போடலாமா?
எவ்வளோ நாள் ஆசை.
இந்த சொல்லு, இது சொல்லு.
என்னது INDIAKUTTY?
இடம் எப்படி ரிமோட்ல சொன்னாலே வந்துடும்.
ஏ எத்தனை நாள் ஆசை நம்ம வீடியோ இப்படி டிவியில பார்க்கணும்னு.
பாரு, எங்க வேற யார்ட்ட வருது.
உங்களுக்கு தெரியுமாங்க?
எனக்கு தெரியும்.
எங்க அம்மாவுக்கு தெரியுமே. எங்க அம்மா தான் டிவி வந்த அன்னைக்கே அந்த கொண்டு வந்து இறக்குற அன்னைக்கே பார்த்துட்டாங்க.
நான் பார்த்துக்கிட்டேன்னு என்னையும் ஏமாத்திருப்பான்.
சொல்லவே இல்லை.
என் பையன் சொல்ல வேண்டாம், ஐஸுக்கு சஸ்பென்ஸா பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னா.
ஐயோ எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு.
இந்த புள்ள இப்ப பார்த்துட்டு என்ன கத்து கத்துச்சு தெரியுமா?
உங்க அம்மா
டிவி பார்த்துட்டு.
பெரியவளுக்கு தெரியுமா?
அவளுக்கு தெரியாது.
ஆஹா, அவளுக்குலாம் தெரியாது.
ஏ பாவம், அவதான் டிவி வேணும் வேணும் கேட்டிருந்தா.
அவ கீழே பொட்டிய பார்த்தா அது ஒயரிங் பாக்ஸ், அதுல வந்து பழசெல்லாம் போட்டு வச்சிருக்குன்னு சொல்லி ஏமாத்திட்டோம். எப்படி இத்தனை ஓபன் பண்ற?
என்ன கம்பெனி?
மோட்டரோலா
முருகாசாமி கோயிலுக்கு வேடிக்கை பார்க்க போறேன், அப்புறம் போனா பசிக்காதா? அதுக்கு ஆளுக்கு ஒரு கண்டிப்பா
எல்லாம் போய் கடையில வாங்கி தராங்க. ஆனா நீ இதே வீட்டுல இருந்தே கொண்டு வந்து மிச்சம் பண்ற.
சூப்பரா இருக்கு.
சவுண்ட் எஃபெக்ட்
ஹோம் தியேட்டர்ல வைக்கவே தேவையில்ல. ஏ செம்ம.
நான் ஓட சண்டை போடுறப்ப நீ கண்டுபிடிச்சிருக்கணும்.
இல்லையே நீங்க வராம இருக்க மாட்டீங்களே, வல்ல வல்லன்னு தானே. சரி, ஏதோ முன்பகை இது ஞாபகம் வச்சுக்கிட்டு வரலையாட்டிருக்கு.
ஏன் மங்களம் வருது?
4K sound effect test.
அத்தை கூட சொல்ல பாருங்க.
சூப்பரா இருக்குது ஐசு பாக்குறக்கு அப்படியே.
Sound பாரு நல்லா இருக்கு.
ஆள் வந்தாங்களா அப்போ?
அவர் வந்துட்டாரு காலையிலே.
ஆ ஆ
நாங்க வெளியில இருக்கிறோம்.
அப்படி போய் சொல்லி உங்களை அனுப்பிச்சு விட்டு போட்டு அப்புறம் வர சொல்லி போட சொல்லணும்.
நான் வெளியில இருக்கிறாங்கன்னா நான் ஒரு 10 நிமிஷத்துல கூப்பிட்றாங்கன்னா, அது இல்லாமல் நான் வந்துட்டு நான் வந்தோடனே வெளியே போவேன்.
ஆ
எவ்வளோ நேரம் ஆகும் இன்ஸ்டால் பண்ணுறதுக்குன்னு.
ஆ
அது என்னங்க ஒரு 1/4 மணி நேரம் ஆகும் அப்படின்னாங்க. அப்புறம் சொல்லிட்டு நான் கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் வந்து பஸ் ஸ்டாப்பில் நில்லுங்க வந்துடுறேன்னு சொல்லி போட்டு அப்புறம் வந்து நான் கரெக்டாக ஒன்று மோட்டரோல கம்பெனி பேர் என்னது பேர் வர மாதிரி
ஆ. என்ன அது? மோட்டரோலாவா? எவ்வளோங்க?
இது 30 ரூபா.
30 ரூபாய். அரை பவுன் எடுத்துருக்கலாமே 30 ரூபாய்க்கு.
பிள்ளைகளுக்கு
அப்போ காசு ஏதுன்னு கேட்குற அளவு வருங்க.
ஏது அதானே
சீட்டு போட்டு வச்சிருந்தேன் தனியா.
தனியா போட்டு வச்சிருந்தீங்களா?
ஆமாம், 1/2 லிட்டர் போட்டு வச்சிருந்தேன்.
என்னடா அது?
நான் டிவிக்காகவே போட்டு வச்சிருந்தேன். 10 மாதம் இப்போ தான் முடிஞ்சது சீட்டு. சீட்டு முடிஞ்சோடனே கரெக்டாக 6 ரூபா போட்டு.
ஐயோ நிஜமாலே ஷாக்கா இருக்குது போங்க.
பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப நாளா கேட்டே இருந்தாங்கன்னு சீட்டு போட்டு வச்சிருந்து அப்புறம் இப்போ வாங்கியிருக்கிறா.
அவ பெரியதை கேட்டுட்டே இருந்தாங்க டிவி டிவின்னு கேட்டே இருப்பா.
பாவம், இதான் இல்லாத வீடே கிடையாது.
டிவி வாங்கலாமா வாங்கலாமான்னு.
இந்தா அவ தான் உங்கள் வீட்டில் வந்து பார்த்துக்கிறாள்.
அங்க பாத்துட்டு வந்தாலும் நம்ம வீட்டுல வந்து போறான் அந்த டிவி வாங்கலாம் டிவி வாங்கலாம்.
அவ வந்தாலும் சாயந்தரம் செம்ம சாக்காக போகிறான்.
நல்லா கிளாரிட்டியா இருக்கு.
ஆ சூப்பராக கிளாரிட்டி.
அவளுக்குதான் பயங்கரமா இருக்கும் பாவம். நல்லா இருக்கு இல்லைங்கதா?
சூப்பரா இருக்குது ஐஸு. சினிமா கொட்டாயில் பாக்குற மாதிரியே இருக்குதுல்ல.
ஓ
நல்லா இருக்கு.
சவுண்டு கட் பண்ணிக்க, காப்பிரைட் வந்துடும்.
ஆமா, அது வேறயா?
அதை அழுத்தி சொல்லி பாரு, வரும்.
என்னதுங்க அது?
இந்த மேலே இங்கே ப்ளூ கலர் கலராக இருக்குல்ல, அதை அமுத்தி பிடிச்சிட்டு natural 4K sound effect sound எல்லாம் போட வரும் பாரு. சொல்லு சொல்லு.
நேச்சுரல்
Natural 4K sound effect.
Okay, here are some videos.
okay கேட்டதெல்லாம் வருது.
அதில் நீங்கள் அதான் அந்த அது ரிமோட்ல இருந்து இது இருக்குது, அந்த நெட்டு மொபைலில் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
எதுல எடுக்குது? நெட்டா? உங்க மொபைல்ல இருந்தா தான் நான் என்னடா உடனே எடுக்கும்.
மொபைலில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளே பண்ண ஏதோ ஒன்று
ரிமோட் பாருங்க எத்தலூன் இருக்குதுன்னு.
துளி வேலை இருக்குது. எவ்வளோ பெரிய டிவி
பக்கத்தில் வந்து பாரு, டிவி எவ்வளோ பெருசு தெரியுது பாரு.
நம்மளே நடந்து போற மாதிரி இருக்குல்ல.
கொட்டாய் கிட்ட வந்து நிற்கிற மாதிரி.
எவ்வளோ பெருசு. எத்தனை இன்ச்சு? 43ஆ?
55 இன்ச்சு.
55ஆ?
ஆமாம்.
இப்போ தேட்டரில் பார்க்குற மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட.
55 தான் கடைசியா இருக்கு.
இல்லை, அதெல்லாம் நிறைய சைஸ் இருக்கு.
அதான் பெருசா இருக்கு.
இதோட பெருசெல்லாம் இருக்குது.
நம்ம வாங்கினா எங்க அம்மா வீட்டுல 32 இருக்கு, அத்தை வீட்டுல 32 இருக்கு. 43 வாங்கிக்கலாம் அப்படின்னு இருந்தோம். வாங்கினா 55 வாங்கியாச்சு.
எல்லாத்தையும் வீட்டை அடிச்சுட்டு பெருசாக வாங்கிட்டேன். பெருசாக வாங்கி சஸ்பென்ஸ் கொடுத்துட்டாங்க உங்களுக்கு.
இப்படி வெளியவே வர முடியல.
இதுக்குன்னா
இதுக்கு மேலேயே சீட்டுக்கெல்லாம் குறி சேர்க்குற மாதிரி சேர்த்து மக்களோட ஆசையை தீர்த்து வச்சுட்டேன்.
போயிட்டு வந்த டயர்டே போயிருச்சு எனக்கு. சொல்லவே இல்லைங்க, சீட்டு போட்டதே சொல்லவே இல்லை.
ஆமாம், திடீர்னு காசு வேணும்ல வாங்குறேன்னா.
எதையுமே கேட்கறதில்ல ஐஸ்.
ஆமா,
இப்போ என்ன எதுவுமே வீட்டில் வேண்டாம், எனக்கு டிவி மட்டும் போதும்.
அவ பிள்ளைக்காக தான் நம்ம என்ன உட்காந்து பார்த்துட்டேவா இருக்கோம்.
அப்புறம்
பாபா அது வந்துச்சுன்னா பாப்போமே.
அவளுக்கு பாப்பா, அவ அங்க வந்துட்டே கிடப்பா.
எல்லாரும் அங்க வந்து வந்து பார்த்துட்டு கிடக்கு.
அப்புறம் நீங்க நாடகம் பார்ப்பீங்க, அப்புறம்
ஆமா,
ஆமா,
உட்காந்துட்டு இருப்பா. அதுதான் மெயின் ஆகும்.
இப்போ அவ சௌகரியத்துக்கு வந்து பார்ப்பாங்க.
சவுண்டு கம்மி பண்ணிக்க. இந்த அந்த இது இந்த படம்
இது
தங்க அங்க வாரு, தண்ணி ஊத்துது பாத்தியா? அருவி மாதிரி ஊத்துது வாரு.
ஏ டிவி என்னது?
அது அப்படியாவா சொல்லிருச்சு, டிவி வேணும் டிவி.
உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமாடி? டிவி தெரியுமா?
அவளுக்கு தெரியலையா? அப்பதான் தெரியுதா உனக்கு?
டிவி தங்கம் நம்ம வீட்ல
டிவி பாத்தியா?
யாராவது வந்தாங்கன்னா என்னடா கூறு வீட்டுல தோச்சோட டிவி வச்சிருக்காங்களேன்னு நினைப்பாங்க.
ஏ அதெல்லாம்
கூரை வீடா இருந்தா என்ன டிவி பார்க்கறதுக்கு? குழந்தைகள் எல்லாரும் நிம்மதியா பார்க்கலாம் கொஞ்ச நேரம்.
மாடி வீட்டுல இருந்தா தான் டிவி வாங்கணும்னு நினைச்சோம்னா அப்புறம் என்னைக்கு நம்ம வீடு கட்டி அது அது
அதையும்
ஆமா,
மற்றவங்களுக்காக கடன் வாங்கி வீடு கட்டி எல்லாம் வண்டி எல்லாம்
சம்பாரிச்சு அப்புறம்
அப்படிலாம் இருக்கவே கூடாது.
பண்ண முடியாது.
கடனை வாங்கிறத விட நிம்மதியாக இருக்கிறத மேட்ரு.
இதுவுமே வந்து அதனாலதான் நான் கடன் வாங்கக்கூடாது, இஎம்ஐ போடக்கூடாதுன்னு சொல்லி தான் சீட்டு தனியாக சேர்த்து வச்சிருந்தேன்.
கடன்லாம் வாங்குற இந்த காலத்தில் கட்டுறது பெரிய கஷ்டம்.
உடச்சு போடுவேன்.
ஆமா
கடன் வாங்கி நாங்க தான் ஒரு டைம் பட்டுட்டோமே, அதுலயே கடனே வாங்க கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சு.
ஆமா ஆமா, கம்பெனி வச்சிருக்காங்க.
அங்க ஒரு நம்ம வீட்டுல டிவி,
இங்க டிவி ஓடுது.
இங்க வந்து நின்னு
பெரிய டிவிடா நம்ம வீட்டுல.
ஆ,
வேணாமா? ஏன்?
அப்பா சொல்லாம வாங்கி கொடுத்துட்டாருல்ல. ஆ வேணும் வேணுமா வேணும். குருவி பாத்தியா?
நல்லா இருக்கு.
அழகா இருக்கு.
ஐயோ அடிச்சு போடாத.
இப்படி வேணா
இது முன்னாடி இழுக்கலாம். கிச்சன்ல என்ன உனக்கு தெரியுதான் பாரு, கிச்சன்ல இருந்து தெரியுதா?
ஆ
சப்போஸ் தெரியல அப்படின்னா இப்படி முன்னாடி இழுத்துக்கலாம். எப்படி?
இங்க பாரு. இப்படி வச்சுக்கலாம். நீ அங்கிருந்து பாத்துக்கலாம்.
எவ்வளோ தூரம் வேணா வச்சுக்கலாமா?
அவ்வளவு வேணாம், நான் அதுக்கு உங்க அம்மா வீட்டு வரைக்கும் இழுத்துட்டு போவியா?
கொஞ்சம் தான், கொஞ்சம் டச் பண்ணு.
எவ்வளோ தூரம்?
இந்தா இவ்வளவு வரைக்கும் வரும், இன்னும் கொஞ்சம் வரும், அவ்வளோ.
போதும் போதும் ஓரளவு.
ஏன் நான் சமையல் ரூம்ல இருந்தே பார்த்துக்கலாம்.
அங்க கிச்சன்ல இருந்து நீ உட்காந்து பாத்துக்கலாம்.
நீ தோசை சுட்டு மணிக்கணக்கு ஆகுதுன்னா நல்லா உட்காந்து பார்த்துட்டு தோசை சுடலாம்.
அங்கிருந்து ஃபுல்லா தெரியுதா?
ஆ, இங்க இது வரைக்கும் நல்லா தெரியுது.
திருப்பி ஐஸுக்கு அப்புறம் அங்கதான் அதிகமா நிக்கிறேன்.
விளக்கழுவும் போது பார்த்துக்கலாம், அப்படியே கழுத்தை திருப்பிட்டா போதும்.
அப்புறம் இது முன்னாடியே இழுத்து வச்சுக்கலாம்.
ஆ, இந்த மாதிரி ஸ்டாண்டு நான் பார்த்துருக்கேங்க.
அப்புறம் இப்ப இந்த சைடு வந்து
ஒரு ஒயர் இதாக இருக்கு. எப்படி பிளான் பண்ணி இந்த ஸ்டாண்டு போட்டீங்க?
ஐஸுக்கிட்ட ரிமோட்டு
அது எவ்வளோ ரிவ்யூ பார்த்தேன் தெரியுமா நான் யூடியூப்ல படத்தை பார்த்து.
இந்தாங்க பாருங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லாம எத்தனை வேலை பண்ணியிருக்கிறாருன்னு.
இது வேணா நம்ம இருந்துச்சு, நம்ம பழைய அந்த ஏசியோடது.
ஆமா, அது இருந்தது.
அப்புறம் அதை வந்து ரெடி பண்ணி போட்டுட்டு அப்புறம் டிவி பொறுத்தான ஸ்டாண்டு மட்டும், ஸ்டாண்டு 1700 ரூபா. சரி இது போட்டுக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்னு.
நல்லா இருக்கு இது. இது நான் பார்த்துருக்கேன் ஃபோன்லலாம். இங்கே பாரு எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு. டிவி அந்த இடத்துல தொங்குற மாதிரி இருக்கு.
அந்த இடத்துல தான் இருந்தது. இது வரைக்கும் இழுத்துக்கலாம், இன்னுமே கொஞ்சம் இன்னுமே இழுக்கலாம். அதான் இதெல்லாம் ஃபுல்லாக இழுக்கலாம் வெளியே.
அங்கே கை வச்சு மடக்கணுமா? ஐயோ, இதெல்லாம் நமக்கு வேண்டாம் வேண்டாம், நான்லாம் தொட்டு கூட பார்க்க மாட்டேன்.
ஆமாம், இது நீ மடக்கிறதெல்லாம் நீ மடக்காத, நான் மடக்கிக்கிறேன்.
அது என்ன வச்சு அப்படியே ஓடிட்டு இருக்காது. எதுக்கு நான் கொடுக்குறோம்?
அவசர அவசரமா பண்ணிட்டீங்களா?
ஆமா, உனக்கு தெரியாம பண்ணிட்டான்.
கரெக்டா இன்னைக்கு கூட்டம். இன்னைக்கு ரேஷன் கடையில பயங்கர கூட்டம்.
இன்னொரு கூத்து தெரியுமா உனக்கு? கூட்டங்கிறது எனக்கு தெரியும். நான் முன்னாடி போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
கூட்டமா இருந்தா நீ லேட் பண்ணிட்டு வருவ, அதுக்குள்ள நாங்க சரி பண்ணிடலான்ட்டு பிளான் பண்ணோம்.
பாருங்கங்க
நான் பார்த்துட்டு தான் வந்தேன்.
என்னென்ன பண்றீங்க.
நீ காத்தால குளிச்சுட்டு இருந்தீல்ல, அப்ப நான் எங்க அம்மா பாப்பா வந்து பார்த்து சொல்லிட்டு போனேன்ல, எங்க அம்மா விட்டு போட்டு போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
அப்புறம் நான் வந்து பார்த்துட்டு
கூட்டமா இருக்குதானே.
அதான் இன்னைக்கு கூட்டம். எனக்கு இங்கேயே டென்ஷனு, அங்க போய் கூட்டத்தை பார்த்து மண்டையை வெடிச்சு.
அதனால எங்க அம்மா சொல்ல சொன்னேன், மத்தியானம் வரைக்கும் தான் போடுவாங்களாமா, போய் வாங்கிட்டு வயசுன்னு சொல்லி. அப்பதான் உடனே போவேன்னு.
நான் சொன்னதுக்கு அப்புறம் ஓடி போயிட்டேன். தங்க ஆமை பாத்தியா?
எவ்வளோ கிளாரிட்டியா தெரியுது.
சூப்பரா இருக்கு.
4Kவா?
4K.
நாமெல்லாம் அந்த சின்னதை பார்த்துட்டு இதை பார்க்க முடியும்.
அதான் நல்லா ஆமா, ஃபோன்ல பார்த்துட்டு பார்க்கறதுக்கே எவ்வளோ பெருசா இருக்கு.
ஒரு எவ்வளோ பெரிய
தேட்ரு மாதிரியே இருக்கு எனக்கு.
இன்னும்
ஏ கடவுள்
ஏங்க எத்தனை நாள் எத்தனை வருஷத்து ஆசை.
கனு
டியூ போட்டு வாங்கக்கூடாதுடா. சரி ஆர்டர் போட்டு.
ஆமா,
கடனை வாங்கி எதுவும் பொறுமையாக மொல்ல மொல்ல வாங்குறது முடிஞ்சா வாங்கிக்கல இல்லைன்னு விட்டுறணும்.
அப்படிதான் அது வேணா சொல்லுங்க.
கடனை வாங்கி வாங்கிட்டெல்லாம் முடிக்கும். டவுனில் எத்தனை பேர் எல்லாம் கடனை வாங்கி வீட்டு நிறைய சாமானம் அரசியல் எல்லாம் பொறுக்கிட்டு போயிடுறாங்க.
அதுதான்.
அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை.
ஆமாம்மா, இப்போ டியூ போட்டு டிவி வாங்குறாங்கம்மா, 2 மாசத்துல தூக்கிட்டு போயிடுறாங்க.
டிவி கட்டாத விட்டா எல்லாம் தூக்கிட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் பார்த்தா பாவமாக இருக்குது நமக்கு.
பாவமாக தான் இருக்குது.
அதையெல்லாம் பார்த்தாவே புத்தியுலேயே பொழைச்சிக்குவாங்க. கடனை வாங்கி எதுவும் செய்யவே கூடாது.
கடனே வாங்கக்கூடாது.
நம்ம கையில் என்ன இருக்குதோ அதை வச்சு பண்ணிக்க வேணும்.
ஆமா, இல்லைன்னா பொறுமையா இருந்து வாங்கிக்க வேண்டியதாங்க.
அவ்வளோதான்,
பொறுமையாக இருந்து வாங்கிக்க வேணும்.
அவ்வளோதான். ஆனா இவ்வளவு பொறுமையா இருக்க மாட்டாங்க.
ஆனால் இவ்வளோ வருஷம் எங்கள் ஐஸுக்கு பாராட்டு.
ஐஸுங்க ஐஸ்
இவ்வளோ நாள் ஒரு மருமகன் டிவி இல்லாமல் இவ்வளோ நாள் காலம் தள்ளிட்டேன். எந்த மருமகளும் இந்த காலத்தில் அப்படி இருக்க மாட்டாங்க. என் மருமகன் இருந்துட்டேன்.
அது வேணா சொன்ன மாதிரி நானே படுறேன். ஆனா அப்படி இருந்தங்காட்டி தானே உனக்கு இவ்வளவு பெரிய டிவி கிடைச்சது.
பாராட்டோட அது
ஆமா, அதான் சொல்லுவாங்கல்ல, பொறுமையா இருந்தா நான் இன்னும் பெருசா கிடைக்கும்.
இல்லைன்னா பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
ஆமா,
பொங்கலும் காட்டுத்தாள விட போறோம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இவருக்கு தான் thanks சொல்லணும். ரொம்ப thanks.
சரி, உங்க அம்மாக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லு.
இவ்வளோ பெரிய டிவி எல்லாருக்கும் நீ போன் பண்ண வேண்டியதுதான்.
ஆமா, இத பார்த்தாவே ஓடி.
ஆமா, பாப்பாங்கல்ல வீடியோல.
ஆமா, பிடிச்சா
ஆமா ஆமா. எப்படி ஃபீல் ஆகுது?
சூப்பரா இருக்கு.
சூப்பர். அவன்
அக்கட்டே
எனக்கு சாக்கு சாக்குல நம்ம வீடு
சாப்பிட்டு வரல, இன்னும் அவன் வெளியே வரல.
அதுதான்
தானோ வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
வேணா கிள்ளி பாரு, கை கொடுக்குறேன். ஐயா எனக்கு
ஆமாங்க, உண்மைதான்.
ஏ ஐஸுக்குள்ள சொல்லு, உடைக்கலடா அப்படி.
அதான் பாருங்க,
நீ கிள்ளி வச்சுட்டாமா தங்கம்.
அதுதான் சார்.
என்னது
மீன் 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 பிடிக்க போகுது இந்த புள்ள டிவிக்குள்ள. எப்படி தொட்டு தொட்டு பாக்குதுருவாரு.
அதெல்லாம் பாவம்.
ஆசை.
கடுப்போட வந்துட்டு இருந்தாங்க இருந்து.
ஆமா, எப்படி நான் நினைச்சேன் மத்தியான சோறு கிடைக்காது.
இன்னைக்கு வந்து பாரு இவருக்கு கொழுப்பு, ரேஷன் கடை கூப்பிட்டா இந்த மட்டை மத்தியானத்துல வர மாட்டேங்கிறாரே அப்படின்னு.
இப்பெல்லாம் பிரியாணியே வாங்கி கொடுத்துருவோம், கவலைப்படாத. அல்ல உங்களுக்காக தானாயா?
எனக்கு வேற சிரிப்பு வந்துருச்சு, சண்டை போட போட. நானும் சமாளிச்சு சமாளிச்சு பேசிட்டு இருக்கிறேன்.
அவன் சமையல் ரூமெல்லாம் போய் தொலை அவரை.
வெளியே வாங்க, சவுண்டா இருக்குது, பேச முடியல. அக்கட்டவா டிவியே பார்த்துட்டு
இது இந்த கதவை வேற போய் இது வேற இடிச்சிட போகுது, இப்படி போட்டிருக்கிறீங்க.
இடிக்காது இடிக்காது. நான் அளவு பார்த்துட்டேன். இந்த ரூல் பென்சில்ல வரைஞ்சு வச்சிருக்கிறேன் பாத்தியா? இது அன்னைக்கு என்னன்னு காட்டில சும்மா பாப்பா வரைஞ்சு, நான் தான் வரைஞ்ச அளவு பார்த்தேன், எப்படி டிவி எப்படி வாங்கலான்னு.
ஆமா ஆமா, அத்தானே என்னடா அவ ஸ்கேல் வச்ச மாதிரி போட்டிருக்காளேன்னு நினைச்சேன் அப்போ.
இது வச்சு பார்த்துருக்க பிஸ்கட் தள்ளினாலும் ஒன்றும் ஆகாது அவ்வளோதான்.
இல்ல, நான் அளவு பார்த்தேன். அளவு பார்த்துட்டு தான் அப்புறம் ட்ரில் பண்ணும்போது கரெக்டா
ஆமா, டொப்புன்னு போய் இடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான்.
கரெக்டாக தான் இருக்கும்.
அது இழுத்துக்கலாம் வேணாலும் நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கரெக்டா இருக்கு.
ரங்கா கருமுன்னு வீட்டுக்குள்ள அப்படித்தான் இருக்கு.
வெளியே வைக்கலாம், வெளிச்சமே தெரிய மாட்டேங்குது மூஞ்சில. அரிசி தூக்கி தண்டாயா என் பொண்டாட்டி.
அப்புறம் என்ன, அது வாங்கிட்டு வச்சுட்டா வர முடியும். நாய்க்கு சோறு போறதுக்கு அரிசி வேணும்.
இப்படி வந்து ஹாப்பியா?
நாய் பூ பறிக்கலாமா? பூ பறி
ரொம்ப ஹாப்பி.
மத்தியானம் சோறு ரெடி பண்ணி தர மாட்டேன்னு நினைச்சேன் வந்து.
அப்புறம் நான் திங்க வேணாம், ரெடி பண்ணி தானா
இல்ல இல்ல, கோவத்துல அவ்வளவுதான். பக்கத்துல விடுங்க.
டிவி பார்த்த உடனே புள்ள சந்தோஷம்.
காது
பேசவே கூடாதுன்னு வந்தேன்.
நாய்க்குட்டி கத்துது வேறு.
போய் பாருங்க.
ஆமா, நாய்க்குட்டி காட்டல வாங்க. அன்னைக்கு காமிச்சது வேற.
ஆனா 7 குட்டி தானே சொன்ன, மறுபடியும் ஒன்று போட்டுச்சு. அதை சொல்லிடு.
ஆமா, 8 குட்டி, மறுக்கா ஒரு குட்டி போட்டுச்சு.
8 குட்டி. ஏறுங்க.
எப்படி பாருங்க, மொச மொச
மொசக்குட்டி ஆட்டம் படுத்துருக்குது.
நாய் படுத்துருக்குதா?
ம்
நாய் இருக்குது.
வெள்ளைக்குட்டி எல்லாம் நல்லா மொத்தமா இருக்குது பாப்பா. அது
ம்
எல்லாமே இப்ப 2 நாள்ல வளர்ந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா?
வளர்ந்துரும்.
பெருசா பெருசா கொஞ்சம் வளர்ந்த மாதிரி இருக்கு.
அப்புறம் கூழ் ஊத்தியா இருக்கிற மாதிரி ராய்க்கூழ்.
சாப்பாடு கூழு மாற்றி இப்போ நல்லா சாப்பிட்டுக்குது.
பால் குடிச்சே இருக்கு நாய்கிட்ட.
ஆமா, நீ அப்படித்தான் ஈக்கும்.
ம் அப்புறம் அதுக்கு சோத்துக்கு என்ன ஒன்று கடைக்கு போய் ஹோட்டல்லே வாங்கிட்டீங்க. என்ன ஈஸி பேசுற?
குழந்தைகளாடுதான் அதுவும் தாய்ப்பால் தான் இருக்கும் இப்போதைக்கு.
என் ஃப்ரெண்டுகிட்டெல்லாம் ஃபோன் பண்ணி நான் சொல்ல தேவையில்ல, அவளை வீடியோ பார்த்தே தெரிஞ்சுக்குவாங்க.
என்ன பக்கத்து ஸ்டேட்டஸ் வச்சிரு.
ஆமா, ஸ்டேட்டஸ் வைக்கணும். எங்க வீட்லயும் டிவி வாங்கியாச்சு.
டிவி அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
4K QLEDமாங்களா அது?
கியூலெட்டுங்கிறதா?
எல்இடி, நான் எல்இடியே QLED அடுத்த இது.
அதான் QLED.
இது கொஞ்சம் ப்ரைஸ். இதுனா இது கம்மி இருக்குது, 20 ரூபா 25 ரூபாயிலிருந்தே இருக்குது.
யாருமே இல்லை நம்ம வீட்டில் தான் நல்லா இருக்குது.
30 ரூபாயே இது பரவாயில்லன்னு தான் நினைக்கிறேன்.
பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
எச்சாலாம் இருக்கும் தானே. எங்க அம்மாவுதே 32 இன்ச்சு, அதுவே 21,000 என்னமோ வந்துச்சு
இருக்கு வயசு. அதுவே 20. 20. அது எப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாங்க.
அதே வேலை.
முன்னாடி.
இது இப்போ மோட்ரு நல்ல கம்பெனி தான். ரிவ்யூலாம் நல்லா தான் இருந்துச்சு, பார்த்தா வாங்கினோம்.
ரிவ்யூலாம் அப்ப பார்த்து வாங்கினீங்களா? நான் என்னையெல்லாம் போட சொன்னா ஒரு மாசம் உட்காந்து ரிவ்யூவே படிச்சுட்டு இருப்பேன். என் புள்ள வந்து எப்படி ரியாக்ஷன் பண்ண போறான் தான் தெரியல.
எப்படியோ டிவி வாங்கியாச்சு. ஆமா, பெரிய வந்தானா அப்படியே ஒரு சாக்காயிருவான்.
கீழே பூமிக்கு வாத்த குதிக்க போறான்.
பள்ளிக்கூடத்துல கூட்டிட்டு வரவே சொல்லாம கூட்டிட்டு வா.
ஆமா, எதுவுமே சொல்லாது.
ஆமாம், நான் என் வாய் வேறு சும்மா இருக்காது.
ஓட்ட வாய் இவரு வாய் வேற.
ஓட்டவாய் உளறிடுவ நீ. வந்தாலே சாக்காயிரும் அப்போ.
சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி கூட்டியாரேன், என்னன்னு நீ வந்து இது பண்ணிக்க.
ஒரு வழியா டிவி வாங்கியாச்சு.
சரி உக்காந்து போய் பாரு, அப்புறம் என்ன.
ஆமா, இனி என்ன போய் ஒரு மாசத்துக்கு வெறுக்கிற அளவுக்கு வந்து பார்க்க வேண்டியது.
போய் சாப்பாடு செஞ்சுட்டு இந்தா
சரி ஓகே, அப்புறம் சாயந்தரம் அவ வரட்டும்.
அவளுக்கு எடுப்போம்,
அவட்ட காட்டலாம்.
அவள் வந்தா அவ என்ன ரியாக்ஷன் கொடுக்குறான்னு பார்க்கலாம்.
அவளுக்கு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி போய் சோறு வேற ஆக்கணும்.
உன் ரியாக்ஷன் கொடுக்குறாளா?
போய் சமையல் செய்.
சரி அப்புறம் மழை வர மாதிரி தான் இருக்குது பாரு, கருக்கில் ஏறிடுச்சு.
ஐயோ, நான் துணியே காய போடல, மறந்துட்டுனா. இல்லை சரி போ, அம்மாட்ட போ. துணி காய போய் துணி காய போட.
துணி காய போடுறீங்களா?
மாடம் நேரம் மழை வரணும்.
ஏன்
எப்படி மழை வர மாதிரி தான் இருக்கு. போயிட்டு வந்தாச்சு.
நடந்துட்டு அந்த சலுப்பை இருக்குதா?
எனக்கு வேர்த்து குப்பு குப்புன்னு வேர்க்குது.
அந்த கலப்பே தெரியல இப்போ.
ஆமா, இப்ப சந்தோஷமாயிருச்சுல்ல. எங்க வீட்லயும் டிவி இருக்குன்னு நீ எல்லாத்துலயும் சொல்லு.
ஆனால் திட்ட போகிறாங்க ஒரு சிலர், என்ன கூரை வீடை வச்சுட்டு டீ வாங்கியிருக்கிறீங்கன்னு.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க. எல்லாருக்கும் இருக்கிறது தானே நமக்கு. கூரை வீடுன்னா என்ன, மாடி வீடுன்னா என்ன, ஆசை மனுஷங்க எல்லாருக்குமே வரும். அது எந்த வீட்டுல இருந்தா என்ன,
அது என்ன, எந்த வீட்டில் இருந்தாலும் மெயினாக சந்தோஷமா இருக்குங்கிறதான மேட்ரு.
அவ்வளவுதான். பொருள்னாலலாம் ஒரு சந்தோஷம் வராது. அந்த குறிப்பிட்ட நேரம் இருக்கிற சந்தோஷம் தான். சந்தோஷமா இருக்கணும் நிஜமாலுமே, அதுதான் உண்மையான சந்தோஷம்.
அதுதான். சரி அவ வரட்டும். ஆமாம், பசிக்க மாட்டேங்குது பாப்புக்கு. சாப்பாடு விட்டுடுமாடி.
சோறு சோறு விட்டது.
ஆண்டி பொண்ணு, ஆண்டி பொண்ணு இப்படி கேட்டால் போதும் மூஞ்சி
சரி அக்கா, அந்த அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லிடு. பாய். சரிங்க, நான் போய் சாப்பாடு வேற செய்யணும். ஐயோ உடனே காலு உட மாட்டேங்குது.
அதே தான் தனியாக ஓடுமா.
சரிங்க, சாயந்தரம் பார்க்கலாம். ஹாய், இன்னைக்கு எப்படி போச்சு ஸ்கூல்? நல்லா போச்சா? உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்னம்மா?
கண்டுபிடி நீயே.
அண்ணா மேகியா?
மேகி. அதுவும் 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்து கிளறி வச்சிருக்கிறேன்.
இரு இரு, இங்கே இரு, கண்டுபிடி, நீ கண்டுபிடி.
வேற என்ன சர்ப்ரைஸ்?
என்னது?
சும்மா கெஸ் பண்ண என்னன்னு.
நீயே கண்டுபிடி என்னன்னு.
என்னன்னே தெரியலம்மா.
சரி போய் பார்த்துடலாமா? சரி கண்ணை மூடி கொண்டாங்க, கூட்டிட்டு வாங்க. கண்ணை மூடி.
லைட் போட்டுட்டு
ம் செருப்பு கழட்டி விட்டு
செப்பல் கழட்டு.
வா வா வா. ம் நின்றுக்கங்க.
Hi TV, thank you பா. ஜாலி ஜாலி டிவி வந்துருச்சு. Thank you thank you பா.
இரு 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 இரு. பிடிச்சிருக்கா உனக்கு?
நல்லா இருக்கா?
இரு அப்பா டிவி போடுறேன். பிடிச்சிருக்கா? சொல்லு, ஃபோனில் சொல்கிற மாதிரி சொல்லு.
என்ன சொல்றது?
உனக்கு என்ன பிடிக்குமோ சொல்லு.
அம்மா நான் போன்ல ஒன்னு சிஸ்டர்னு பாப்பேன்ல, அது என்ன பேரு?
ம் ஆ சிஸ்டர்ஸ் கார்ட்டூன் அப்படி சொல்லு.
ம்.
Sister cartoon.
கிட்டத்தட்ட முன்னாடி போ.
ஆ, நடுவில் வருது, நடுவில் நடுவில் வருது.
வந்துருச்சு பாத்தியா?
நடுப்பாட்டு நடுவில்.
வாயில சொன்னோனே வந்துருச்சு பாத்தியா? சரி ஓகே பாய் சொல்லிருங்க. பாய்
பாய்.
நீ பாய் சொல்லு குட்டி.
பாய் சொல்லி.
பாய்.
<laughs>